நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு ரவா கிச்சடி எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? ஒன்றரை கப் ரவை எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சமாக வாணலியில் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ரவா கிச்சடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி மிளகா சேர்த்துக்கோங்க. இதோட நறுக்கிய வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இதோட நறுக்கின இஞ்சி, வெள்ளை பூண்டியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நறுக்கின கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இதோட ந பொடியாக நறுக்கின தக்காளியும் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் ரவைக்கு அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் வறுத்து வச்சுருக்கிற ரவையை இதோட சேர்த்து வேகமாக கிண்டுங்க. இல்லைன்னா அங்கங்கே கட்டி பிடிச்சிரும். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு.